அண்ணி அழாதீங்க அண்ணி.
எதுக்காக இப்படி அம்மா கிட்ட இம்புட்டு கோவமா நடந்துக்கணும்? எதுக்கு இப்படி வெளியே கொண்டு வந்து விடணும்?
வீட்ல வேற ஏதாவது பிரச்சனையா இருந்திருக்கும்.
அப்பா இப்படி எல்லாம் பண்ணக்கூடியவரே இல்லக்கா. கண்டிப்பா ஏன் விஷயமா தான் ஏதாவது நடந்திருக்கும். என்னை பத்தி ஏதாவது பேச்சு வந்திருக்கும். அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. அதனாலதான் அப்பா இந்த மாதிரி நடந்திருப்பாரு. அம்மா ரொம்ப பாவம், என்னாலதான் இவ்ளோ கஷ்டப்படுறாங்க.
நகையெல்லாம் நான் ராஜிக்கு கொடுத்த விஷயம் அவருக்கோ நம்ம 4 பேரை தவிர இந்த வீட்ல வேற யாருக்கும் எப்பவுமே தெரியக்கூடாது.
என்ன அண்ணி நீங்க? அன்னைக்கு நீங்க அந்த நகையை கொடுத்தப்பவே வேணாம் பிரச்சனை வரும்னு நான் சொன்னனா இல்லையா? ராஜியும் வேணான்னு தான் சொன்னான். இப்ப பாருங்க, நகை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு நீங்க தான் இப்ப மாட்டிட்டு முழிக்கிறீங்க. விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னு வைங்க, அந்த வீட்லயும் பிரச்சனை வரும், இந்த வீட்லயும் பிரச்சனை வரும். கடைசியில ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்க அண்ணி.
அப்போ நான் என் பொண்ணுக்கு எதுவும் செய்யக்கூடாதா? ஓடி போனா ஓடி போனது தானா? அவ ஓடி போனாதான் நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு அவ என் பொண்ணு இல்லைன்னு ஆயிடுமா?
தான் ஆடாட்டாலும் தான் தசை ஆடணும்னு சும்மாவா சொன்னாங்க?
அவருக்கு அவளை பிடிக்காம போலாம், வேண்டான்னு கூட ஒதுக்கி வைக்கலாம். ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது.
ம்.
ஆசை தீர பேச முடியலனாலும் நான் அவளுக்கு செய்ய வேண்டியத செய்யதான் செய்வேன். அவ நல்லா இருக்கணும்னு நினைச்சுதானே செஞ்சேன். எல்லா அம்மாவும் அப்படிதானே நினைப்பாங்க.
ம்.
ஷியோ, ராஜி வேற பாவம்க்கா, அழுதுகிட்டே நின்னுட்டு இருந்தா.
அவளுக்கு எங்க என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிருக்காதுல்ல?
இல்ல தெரிஞ்சிருக்காது. ஆனா இப்ப நான் போனதும் கேப்பா.
தம்பி, தயவு செஞ்சு இங்க நடந்தது எதையும் சொல்லி கிள்ளி வச்சிடாதீங்க தம்பி. அவ மனசொடிஞ்சு போயிடுவா. அவளால இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. நீங்க எதுவும் சொல்லிடாதீங்க. என்ன?
இல்ல நீ சொல்ல மாட்டேன். நான் வேற ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு அழாம இருங்க.